ஒரே நாள்ல இரண்டு நிகழ்ச்சி. ஒன்று புதுமைப்பித்தனுடைய பெயர் சிற்றரங்கம், மற்றொன்று நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அதை தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பு என்று கிட்டத்தட்ட இரண்டு இலக்கியவாதிகள் சம்பந்தமான நிகழ்வை ஒரு இலக்கியவாதி நடத்துகிறார் என்கின்ற அந்த உணர்வோடு தான் இதில் நான் பங்கேற்றேன். குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய ஐயா புதுமைப்பித்தன் அவர்களுக்கும் ஏதாவது ஒரு ஒற்றுமை இருக்கிறதா என்று அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரசியலிலும் திரைப்படத்திலும் ரொம்ப பிஸியா இருந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். ஆனா வெரி ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் எழுதிய முதல் திரைக்கதை திரைவசனம் எந்த படத்துக்கு என்று சொன்னால் புதுமைப்பித்தன் என்கின்ற ஒரு படத்துக்கு தான். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அந்த படம். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை உள்ளதோ என்கின்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு தோன்றுகிறது. புதுமைப்பித்தன் அவருடைய பேரில் ஒரு சிற்றரங்கம் என்று சொன்னாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்ற அளவுக்கு இந்த இடத்தை இப்படி மாற்றி காட்டி, இதற்கு முன்பு ஒளிவன் சார் சொன்ன நாற்பது வருஷத்துக்கு முன்பு பல பேர் இங்க வந்து புத்தகத்தை வெளியிட்டு பேசியிருக்காங்க. பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் இங்க சொல்லும் பொழுது அப்படியே கடந்த கால ஆட்சியில அவ்வளவு பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கட்டும் போது அதை திருமணத்துக்கு வாடகை கொடுத்தாங்க. ஆனா நாம் வந்ததுக்கு பிறகு இருந்த குடோன் மாதிரி இந்த இடத்தை இன்னைக்கு மீண்டும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஒரு அரங்கமாக மாற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இதுதான் முதலமைச்சர் நமக்கு சொல்லுகின்ற திராவிட மாடல் ஆட்சி. ஒளிவண்ணன் சார் அது அழுத்தம் திருத்தமாக சொன்னாரா இல்ல யதார்த்தமா சொன்னாரான்னு தெரியல. இந்த இடத்தை புதுப்பித்தது மட்டும் அல்லாமல் இதோடு ஒட்டி இருக்கின்ற கழிவறையும் அவர் சுத்தப்படுத்தியிருக்கார் என்று சொல்லும்போது இரண்டு நாட்கள் அந்த கழிவறை படுற பாடு பற்றி அதை நினைவூட்டுவதாகத்தான் அது அமைந்தது என்று நான் கூறுகிறேன். புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர் இந்த இலக்கிய இந்த பணியை தன்னை ஒரு பதினைந்து ஆண்டுகள் தான் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். ஆனா உலகத்தரம் வாய்ந்திருக்கின்ற அந்த எழுத்துக்களை எல்லாம் தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்தவர். மார்க்சினுடைய கிராக்கியா இருந்தாலும் சரி, எர்னஸ்ட் ஸ்டவுல்டர் எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, ஷேக்ஸ்பியருடைய எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தமிழில் மொழிபெயர்த்து அதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் அதிகம் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர் புதுமைப்பித்தன் அவர்கள். அவருடைய பெயரில் நிகழ்வு சிற்றரங்கம்.
இங்கே புதுமைப்பித்தன் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் இருக்கின்ற அந்த ஒற்றுமை என்பது, ஐயா புதுமைப்பித்தன் அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார். மனசுல என்ன படுது அப்படியே எழுதுவார். தப்புனா தப்புன்னு சொல்லுவாரு, சரின்னா சரின்னு சொல்லுவாரு, முகத்து நேரா சொல்லக்கூடியவர். அதே போன்ற குணத்தை பெற்றவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சமூக நீதிக்கான ஒரு பார்வை, சமூக நீதிக்கான கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய எழுத்துக்களை எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் அதை மக்களிடம் கொண்டு செல்கிற அந்த பணியில் ஈடுபட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட கலைஞர் அவர்கள் தான் அது மொழிப்போர் பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, எமர்ஜென்சி எதிர்த்து பேசுவதாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சிகளை பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, இப்படி திராவிட வரலாறுகளை கொண்டு செல்வதாக இருந்தாலும், சமூக நீதியை பற்றி பேசுவதாக இருந்தாலும், இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த தொண்டர்களுக்கு, அந்த உடன்பிறப்புகளுக்கு தன்னுடைய கடிதத்தின் மூலமாக கொண்டு சென்றார் என்று சொல்லும் பொழுது, அப்படி கொண்டு செல்கின்ற பணியில் தன்னை அவர் முழுமையாக ஈடுபடுத்தும் பொழுது, நம்முடைய உடன்பிறப்புகள் வெறும்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் மட்டும் தெரிந்து கொண்டால் பத்தாது, உலக அரசியலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் பயன்படுத்தியதுதான் உடன்பிறப்புகளுக்கான அந்த கடிதம். ஆக இப்படி ஒரு இரண்டு இலக்கியவாதிகள் சம்பந்தமான ஒரு நிகழ்விலே கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அண்ணன் மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் அந்த உறுப்பினர்களாக இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து அவர்கள் அது மட்டுமல்ல, அவர் சொன்னது போல இந்த சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம் அப்படிங்கிற அளவுல கல்லூரிகள் நேரடியாக சொல்கிறார். ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் அரங்க அரசாங்கத்தின் சார்பாக மாபெரும் தமிழ் கனவு என்கின்ற ஒரு பெயரில் நாங்கள்லாம் பேசினோம். கடந்த ஒரு வருஷத்துல வந்து ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் சென்று ஒரு தலைப்பில் நாங்கள் பேச வேண்டும், அதை நாங்கள் பேசியிருக்கோம். இன்றைக்கு அது போற ஒரு முன்னெடுப்புகளை இதில் எந்த அரசியலும் கலக்காமல் திராவிட இயக்கம் என்றால் என்ன, எதற்காக இது உருவாக்கப்பட்டது என்று பல்வேறு தலைப்புகள்ல இன்றைக்கு அந்த கல்லூரிகளுக்கே நேரடியாக சென்று அந்த கருத்துக்களை பரப்புகின்ற அந்த பணியில் நம்முடைய மனுஷபுத்திரன் ஐயா அவர்கள் அவரோட அவருடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக நம்முடைய ஒளிவண்ணன் சார் அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் சொன்னது மாதிரி இன்றைக்கு தன்னுடைய இலக்கை அவரே நிர்ணயிச்சுக்கிறார். எனக்கான பணி இதுதான், ஆணைக்குழு இந்த நூலக குழுக்கான பணி தான். அதையும் கடந்து வெறுமனே சும்மா ரூம்ல உட்காந்துட்டு நான் ஃபைல் பார்த்துட்டு நடந்துச்சு வந்துச்சா போச்சான்னு பேசுறதை காட்டிலும் நேரடியாக களத்திற்கு சென்று அந்த பணியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றவர் அண்ணன் மனுஷபுத்திரன் அவர்கள். இந்த மாதம் இறுதிக்குள்ளாக ஒரு பத்தாயிரம் பேரையாவது நாங்கள் உறுப்பினராக சேர்த்து காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உள்ளபடியே முத்தமிழர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டில் நீங்கள் செய்கின்ற இந்த பணி என்பது கலைஞர் அவர்களையே அது மனநிறைவு செய்யப்படுகின்ற பணியாகத்தான் அது இருக்கும்.
என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்து பெருமை தேடி தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், ஏன் இங்கே இருக்கின்ற ஒரு சிலர் கூட நாளை வருங்காலத்து எழுத்தாளர்களாக ஆகலாம். இதே மேடையில் நீங்கள் வெளியிடுகின்ற அந்த புத்தகங்களை பெறுகின்ற ஒரு நிகழ்வாக கூட அது அமையலாம் என்ற வகையிலே இந்த ஊக்கத்தை இங்கே வந்துவிட்டு செல்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தூதுவர்களாக இருந்து இந்த மாதிரி ஒரு நூலகம் அங்கே அமைந்திருக்கின்றது, மனுஷ இதற்காக ஒரு மெனக்கெட்டிருக்கிறார், இங்கே உங்க புத்தகங்களுக்கான அந்த வெளியீட்டு விழாவை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தூதுவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்து எல்லாம் பெருமை தேடி தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த இரண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.